வணக்கம் நண்பர்களே! கொழும்பு பங்கு சந்தையின் அட்டகாசமான உலகத்திலிருந்து the sajeer view உங்கள் முன்னிலையில். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் மூன்றாம் தேதி பங்குச்சந்தை ஓரளவுக்கு வீழ்ச்சி பாதையில் பயணித்தது. இன்று நம்மால் கவனிக்க வேண்டியவை விலை மிகவும் வீழ்ச்சியடைந்த பத்து முக்கியமான நிறுவனங்கள். ஓர் அலசி நோக்க வாருங்கள். ஒன்று, S M B Finance P L C, opening price point ஏழு, க்ளோசிங் பிரைஸ் பாயிண்ட் ஆறு, மாற்றம் மைனஸ் பாயிண்ட் ஒன்று, பதினாலு புள்ளி ரெண்டு ஒன்பது சதவீதம். மிகப்பெரிய வீழ்ச்சி. மிகுந்த கவனத்துடன் அணுக வேண்டிய பங்கு இது. இரண்டு, the Fortress Resorts P L C, opening price இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு, க்ளோசிங் பிரைஸ் இருபத்தி ஆறு புள்ளி ஆறு, மாற்றம் மைனஸ் ஒன்று புள்ளி ஆறு, ஐந்து புள்ளி ஆறு ஏழு சதவீதம். சுற்றுலாத்துறையில் தெளிவான அழுத்தம் தெரிகிறது. மூன்று, Asia Asset Finance P L C, opening price முப்பத்தி ஐந்து புள்ளி ஒன்பது, க்ளோசிங் பிரைஸ் முப்பத்தி நாலு புள்ளி ஒன்று, மாற்றம் மைனஸ் ஒன்று புள்ளி எட்டு, ஐந்து புள்ளி ஒன்று சதவீதம். நிதித்துறையின் சலனங்கள் இதை பாதித்துள்ளன. நான்கு, Waskaduwa Beach Resort P L C, opening price இரண்டு புள்ளி ஒன்று, க்ளோசிங் பிரைஸ் இரண்டு, மாற்றம் மைனஸ் பாயிண்ட் ஒன்று, நான்கு புள்ளி ஏழு ஆறு சதவீதம். கடற்கரையில் அமைதி இருந்தாலும் பங்குகளில் அதில்லை. ஐந்து, Tangerine Beach Hotels P L C, opening price எழுபத்தி மூன்று புள்ளி ஐந்து, க்ளோசிங் பிரைஸ் எழுபது புள்ளி பூஜ்ஜியம், மாற்றம் மைனஸ் மூன்று புள்ளி அஞ்சு, நான்கு புள்ளி ஏழு ஆறு சதவீதம். ஹோட்டல் துறையின் தொடர்ச்சியான வீழ்ச்சி. ஆறு, Dolphin Hotels P L C, opening price நாற்பத்தி ஐந்து புள்ளி ஒன்று, க்ளோசிங் பிரைஸ் நாற்பத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம், மாற்றம் மைனஸ் இரண்டு புள்ளி ஒன்று, நான்கு புள்ளி ஆறு ஆறு சதவீதம். பயணத்துறையில் நம்பிக்கை குறைவு தெளிவாக தெரிகிறது. ஏழு, Keells Food Products P L C, opening price நூற்றி எண்பது புள்ளி ரெண்டு அஞ்சு, க்ளோசிங் பிரைஸ் நூற்றி எழுபது புள்ளி ரெண்டு, மாற்றம் மைனஸ் எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு, நான்கு புள்ளி ஐந்து எட்டு சதவீதம். உணவுப் பொருள் துறையும் நெருக்கடியை எதிர்கொள்கிறது. எட்டு, Millennium Housing Developers P L C, opening price நாலு புள்ளி ஏழு, க்ளோசிங் பிரைஸ் நாலு புள்ளி அஞ்சு, மாற்றம் மைனஸ் பாயிண்ட் ரெண்டு, நான்கு புள்ளி ரெண்டு ஆறு சதவீதம். வீட்டு நிர்மாணம், அடிப்படை தேவைகளுக்கு கூட அழுத்தம். ஒன்பது, John Keells P L C, opening price எண்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு, க்ளோசிங் பிரைஸ் எண்பத்தி மூன்று புள்ளி ஒன்று, மாற்றம் மைனஸ் மூன்று புள்ளி நான்கு, மூன்று புள்ளி ஒன்பது மூன்று சதவீதம். முக்கியமான ப்ளூ சிப் பங்கு. சிறிய வீழ்ச்சி இருந்தாலும் கவனிக்க தகுந்தது.
பத்து, soft logic capital P L C. Opening price ஐந்து புள்ளி அஞ்சு, க்ளோசிங் பிரைஸ் ஐந்து புள்ளி மூன்று. மாற்றம் மாற்றம் மைனஸ் பாயிண்ட் ரெண்டு, மூன்று புள்ளி ஆறு நான்கு சதவீதம். நிதி நிர்வாகத்துறையின் தாக்கம் தெளிவாக பிரதிபலிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் the sajeer view YouTube சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாளைய சந்தை வேகத்தை புரிந்து கொள்ள உங்கள் நண்பர்களுடன் இதை பகிருங்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐகானை மறக்காமல் ஆக்டிவேட் பண்ணுங்க. சந்தை ஒரு பாடசாலை. நம்மால் புரிந்து கொண்டால்தான் நம்மை பாதுகாக்கும். நாளை சந்தையின் புதிய நகர்வுகளுடன் மீண்டும் சந்திப்போம்.